அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கும் இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருமே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தோடு தான் அலைந்து கொண்டே இருக்கும். எல்லா மனிதனுக்கும் ஒரு வெற்றி வேணும் அப்படிங்கிறது தான் அலைந்து கொண்டே இருக்கிறோம். அப்போ அந்த வெற்றி எங்கே இருக்கிறது? நம்ம ஜாதகம் மூலமா அந்த வெற்றியை கண்டுபிடிக்க முடியுமா என்று சொன்னால் கண்டுபிடிக்க முடியும். அது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமானதை கொடுக்கும். அதை எப்பயுமே நம்ம வந்து என்ன சொ அந்த காரக உறவுகளுக்கு எவ்வளவு தூரத்திற்கு நீங்கள் நன்மை செய்ய செய்ய இந்த லக்கணம் வந்து வலிமையாக மாறிடும். லக்கணம் வந்து வலிமையாக மாறிடும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அது எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டம் என்பது எங்கே இருக்கிறது? அது மனைவி மனைவியாக இருக்கிறதா, குழந்தையாக இருக்கிறதா, தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதா, ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதா அப்படிங்கிறத முதல்ல எல்லாரும் கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிச்சு அந்த இடத்தை வந்து புனிதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் கண்டிப்பாக தலை தாழ்ந்து போகணும். தலை தாழ்ந்து போகும். அப்படிப்பட்ட ஒரு இடம் என்பது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறது. அதை வந்து யாருமே வந்து என்ன சொன்னா பெரிதாக எடுத்துக்கொள்ள பெரிதாக எடுத்துக்கொள்வதுன்னா அதை அனுபவத்தில் நம்ம தெரிஞ்ச பிறகு சொல்றோம். அந்த விதத்தில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கிறார் பாருங்க. நீங்களா நினைக்கலாம் ராகு மோசமான கிரகம், மோசமான கிரகம் மோசமான அமைப்பில் நம்மளுடைய பிறப்பிருந்தால் அது மோசமாக இருக்கும். ராகுவால் நன்மையே இல்லை என்று யாருமே சொல்லவே முடியாது. இன்னைக்கு ராகு ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் நீங்கள் போகத்தை அனுபவிக்கவே முடியாது. ராகு ஜாதகத்துல கெட்டு போச்சுன்னு வைங்க, போகத்தை எப்படி அனுபவிச்சிருங்க? போகத்திற்கு காரகன் அவன் தான். உயர்ந்த வந்து ஒரு யோகத்தையும் போகம், போகம் என்று சொன்னால் என்னது? உணவும் ஒரு போகம்தான், ஒரு ட்ரெஸ் பண்றது ஒரு போகம்தான், ஒரு பாக்கெட்ல பணம் வச்சிருக்கிறதும் போகம்தான். போகம் என்பது இல்லறம் மட்டும் அல்ல. இல்லற சுகம் என்பது பத்து நிமிடம் தான். அதற்கு மேல் அதில் எவனுமே தத்தளிக்கவும் முடியாது, நீந்தவும் முடியாது. ஏன்னா ராகு வந்து என்ன செஞ்சிருவார் தெரியுமா? அடிபட்ட பாம்பு கணக்காயிருவார். அதற்கு மேல அவருக்கு அங்க வேலிசன்லாம் கிடையாது. அப்ப நம்ம போகம் அப்படிங்கிறதை நம்ம சரியா தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அப்ப போகம் என்பது ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம். ராகு யா யா எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அதில் உங்களுக்கு ஒரு பெரிய ஆயிரம் வாட்ஸ் பல்பு வந்து கண்டிப்பாக இருக்கிறது.
அப்ப அதை எல்லாரும் தெரிந்துக்கிடணும், அது எல்லாரும் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அந்த தெரிந்து கொள்ளும் போது என்ன சொல்றான்னா, அதான் நமக்கு வாழ்க்கையில் வந்து உயர்ந்த ஒரு நிலை வரும், உயர்ந்த நிலை வரும். அதை யாருமே நம்ம தெரிந்து கொள்வதில்லை. அந்த விதத்தில் வந்து ராகு யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதற்குண்டான கிரகம். இப்ப ராகு வந்து ஒருத்தருக்கு ஆஹ் ராகு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். எந்த பரணியில இருந்தாலும் சரிதான், பூரத்துல இருந்தாலும் சரிதான், பூராடத்துல இருந்தாலும் சரிதான், அந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா அந்த ராகு நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது. அந்த யோகத்தை அவன் தரமாட்டான். எனக்கு இப்படியெல்லாம் இருக்கு சார், நீங்க வந்து என்ன சொன்னான்னா சொல்றது வந்து சரியில்லை அப்படிம்பீங்க. அது என்ன சொல்றான்னா, கொடுக்கின்றவன் ராகு, அவனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் அந்த கிரகம் மறைஞ்சிருச்சுன்னா என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லை இல்லையா? அப்ப பிரயோஜனம் கிடையாது. அப்ப ராகு நின்ற நின்ற நட்சத்திரத்து நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்கிறதோ அது ராகு இருக்கின்ற இடத்துக்கு, ஏன்னா ராகு தான் வந்து உண்மையாகவே கொட்டி கொடுப்பவன் அவன் தான். அதை வந்து என்ன சொல்றான்னா கிலோ கணக்குல கொட்டி கொடுப்பான். அதை எவ்வளவு லிமிட்டடா நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிட்டு மீதத்தை அப்படியே ஒதுக்கி வச்சிடணும். நம்ம என்ன சொல்றோம், கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அள்ளி அள்ளி தின்று தின்றுதான் என்ன சார் ஸ்பாட் அவுட் ஆயிடணும். அந்த விதத்தில் வந்து அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு யோகமே வரும். அது வரைக்கும் நீங்க வந்து சாதாரணமான ஆளாக தான் இருப்பீங்க. அப்ப அது திருமணத்திற்கு பின்னாடி வரலாம், குழந்தை பிறந்த பிறகு வரலாம், இல்லை உங்களுக்கு வேலை கிடைச்ச பிறகு வரலாம், வேலை கிடைச்ச பிறகும் வரலாம். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ராகு எந்த இடத்தில் ராகு நின்ற நட்சத்திர ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு ராகு நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்திற்கு அந்த நட்சத்திர கிரகம் லக்கணத்தில் இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய யோகவான், உறுதியா யோகவான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில்னால் உங்களுடைய குடும்பம், நீங்கள் தாலி கட்டி மனைவியோடு என்னைக்கு வீட்டுக்குள்ள நுழையிறீங்களோ அன்னையிலிருந்து அது வந்து என்ன சொன்னா வாழுகின்ற காலம் வரை அந்த இடத்தில் நீங்கள் ஒரு பேரு, உங்களுக்கு கெட்ட பேரு வராது, நல்லா இருப்பீங்க. ராகு நின்ற இடத்திற்குண்டான நட்சத்திரம் லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் இருந்தால் புகழ் கீர்த்தி ஸ்தானத்தோடும் அந்தஸ்தோடும் நல்லா இருப்பீங்க. ராகு நின்ற இட இடத்திற்குண்டான நட்சத்திரம் லக்கணத்துக்கு நாலாம் இடத்தில் இருந்தால் வண்டி வாகனம் யோகம், தாய் சுகபோகத்தில் வந்து என்ன சொன்ன பஞ்சனை மெத்தையோடு வாழ்வீர்கள். ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் ஐந்தில் இருந்தால் பிள்ளைகளால் யோகத்தை பெறுவீர்கள். பிள்ளைகள் என்னதான் உங்களுக்கு அவயோகம் பண்ணணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா நடக்காது. கடைசியில நீங்க வந்து என்ன சொன்னா அந்த இடத்துல மீசையை திருக்கி விட்டு நிக்கலாம். இதெல்லாம் அனுபவ உண்மை. ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு இடம் கொடுத்த கிரகம் ஆறாம் இடத்தில் நின்னால் எதிரியால் நமக்கு யோகம்ட்டான். கையை காட்டி கூட்ட பத்து பேர் வந்து நின்றுவோம். அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்போம். ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் லக்கணத்துக்கு ஏழு நின்னா மனைவியே பெரிய யோகசாலியாக வருவாள். மனைவியே பெரிய யோகசாலியாக வருவாள், அதில் மாற்றம் கிடையாது. ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டானவன் எட்டாம் இடத்தில் நின்றால் உங்களுடைய ஆயுள் தீர்க்கம். ஆனால் திடீர் அதிர்ஷ்டங்கள் அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவன் கண்டிப்பாக கொடுப்பான். ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு உரிய கிரகம் ஒன்பதில் நின்றால் உங்க நீங்கள் வந்து பெரிய பாக்கியசாலி, பாக்கியசாலி, தந்தையால் யோகம், ஆன்மீகத்தால் யோகம், உயர்ந்த அறிவுக்கு யோகவானாக வந்து விடுவீர்கள். ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் பத்தாம் இடத்தில் நின்றால் தொழில் ஸ்தானத்தில் வந்து மிக உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக வருவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் பதினொன்னில் நின்றால் லாபம், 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 காரிய வெற்றி, காரிய வெற்றி, காரிய வெற்றி, காரிய வெற்றி, காரிய வெற்றி. ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டானவன் பன்னிரெண்டாம் இடத்தில் நின்றால் அயன சயன போகத்தில் வந்து நிம்மதியும், நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான சந்தோஷம், நிம்மதியான சேமிப்பு, கஷ்டமில்லாத வாழ்க்கை எல்லாமே இருக்கும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நூறு பெர்சன்ட் உண்மைன்னா நூறு பெர்சன்ட் உண்மைதான். ஏன்னா அந்த ராகு நின்ற நட்சத்திரம் வந்து நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் ஒண்ணு சூரியனா இருக்கலாம், சந்திரனா இருக்கலாம், செவ்வாயா இருக்கலாம், ராகுவா இருக்கலாம். அந்த கிரகத்தை நாம் அனுதினமும் வந்து வழிபாடு செய்ய செய்ய அது ஒரு அதிர்ஷ்டகரமானதாக மாறும். அது நின்ற இடமும் அது பார்த்த இடமும், நின்ற இடம்னு ஒண்ணு இருக்கும், பார்க்குற இடம் ஒண்ணு இருக்கும். இந்த ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிர்ஷ்டமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு லக்ஸரியஸோட வாழ்வீர்கள். என்ன ராகு நின்ற இடத்திற்கு அந்த கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது.
ஏன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது ஒரு துர்ஸ்தானம் தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாம் அந்த கிரக ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அந்த கிரகத்தை நீங்கள் எப்பயுமே அது வந்து ஒரு அற்புதமான கோல்டு அப்படின்ட்டான். கோல்டு தான். அந்த நட்சத்திரத்துல போய் ஒரு காரியம் செய்யுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும். எதிரியை வீழ்த்த வேண்டுமா? ராகு நின்ற நட்சத்திரத்தை பயன்படுத்துங்கள், வெற்றி கிடைத்து விடும். ராகு நின்ற நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டதா, கண்டிப்பாக அது யோகமானதாக உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அதை அதை பார்த்தால் நீங்கள் ஒரு சந்தோஷம் அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கும். அதுல மாற்றமெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதிகள். மறைக்கப்பட்டதுன்னா வந்து என்ன சொன்னான்னா எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தில் வந்து எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. இப்ப நானே மூவாயிரத்தி அறுநூறு வீடியோ போட்டிருக்கேன். திடீர்னு கேட்டீங்கன்னா என்னால சொல்ல முடியாது. அந்த வீடியோவை எந்த சூழ்நிலையில் எப்படி நம்ம போட்டோம், இனத்துக்காக போட்டோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுதான் பதில் சொல்ல முடியுமே தவிர வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதனால ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அது உங்களுக்கு அந்த கட்டத்தின் மூலமாக பேரும் புகழையும், உயிர்காரகமாக இருந்தால் பேரும் புகழும், பொருள்காரகமாக இருந்தால் பொருளாதாரத்தில் மேன்மையும், சமூகத்தில் வந்து என்ன பொருளாதாரத்தில் ஒரு வலிமையான நகரா நபராக இருப்பீர்கள். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதுல வந்து ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறது. ஒரு இடத்துல எனக்கு தெரிஞ்சு ராகு நின்ற நட்சத்திரம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் லக்னத்துக்கு ஒன்பதுல, ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம். அப்ப அந்த ஸ்தா தகப்பன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த குழந்தையுடைய வாழ்க்கை வந்து தகப்பனால் தான் ஒளியேற்றி வைக்கப்பட்டு உயர்ந்த நிலைமைக்கு வந்துச்சு. தகப்பனால் தகப்பனால் ஒளியேற்றி வைக்கப்பட்டு உயர்ந்த நிலைமைக்கு வந்துச்சு. அப்ப அந்த தகப்பனை கடைசி வரைக்கும் அந்த குழந்தை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தகப்பன் ஸ்தானத்தை இந்த குழந்தை பயன்படுத்த பயன்படுத்தத்தான் அந்த யோகம் வரும். யோகம் வரும். தகப்பனை முறித்து விட்டால் அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். ஒன்பதாம் இடம் என்பது அவ்வளவு வலிமையானது. அந்த ராகுக்கு இடம் கொடுத்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ஒன்பதுல போய் உட்காந்துட்டான். அப்ப தகப்பனை வச்சுதான் உயர முடியும். தகப்பன் நினைத்தால் அனைத்தையும் நடத்த முடியும். அந்த அளவுக்கு உயிர்காரகம், பொருள்காரகம், லக்ஸுரிஸ் எல்லாத்தையும் கொடுத்தது. இது நம்ம அனுபவத்தில் கண்ட உண்மை. நீங்களும் பரிச்சித்து பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு ராகு நின்ற நட்சத்திரம் அதிர்ஷ்ட நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் ராகுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது என்று ஜோதிட சூஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.